புத்தம் புது பொலிவுடன் maalainews. சிறந்த குறும்பட இயக்குநருக்கு பாராட்டு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள பகுதிகளில் மற்றும் பேருந்து வசதி இல்லாத, வாகனம் செல்ல முடியாத அகமலை கிராமத்திற்கு தனது குறும்படம் குழுவினர் மூலம் நடந்து சென்று ஐம்பது நிமிடங்கள் ஓடக்கூடிய சாட்சி பெருமாள் எனும் குறும்படத்தை ஆர் பி வினு இயக்கியுள்ளார். இந்த குறும்படத்தில் உள்ள கதைகள் மனிதனின் வழியையும் வலிமையையும் சொல்லக்கூடிய கதையாக சாட்சி பெருமாள் உருவாகியுள்ளது. இந்த குறும்படம் பல்வேறு மக்களிடையே சென்றடைந்து பெரும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. பல்வேறு சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு சாட்சி பெருமாள் குறும்படம் சிறந்த படம் என்றும், சிறந்த இயக்குநருக்கும் சிறந்த ஒளிப்பதிவாளர் மற்றும் சிறந்த குறும்படம் ஆர் பி வினு ஆகியோருக்கு பாராட்டி விருதும் பாராட்டு சான்றிதழும் சர்வதேச திரைப்பட விழாவில் வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.